நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2026இல் இந்தியா நடத்த போகிற இந்த BRICS சம்மிட்டில் ஒரு மிகப்பெரிய வெடி வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த வெடி யாருக்குன்னு நமக்கு தெரியும். அமெரிக்கா டாலரோட அஸ்திவாரத்தை ஆட்ட போகிற விஷயத்தை தான் வந்து இந்தியா பண்ண போகுது அப்படின்னு பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டொனால்ட் ட்ரம்ப்போட பிஸ்னஸ்லையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மண்ணள்ளி போடுற மாதிரி விஷயத்தை இதை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஓகே, ஏன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக நீ பேசுகிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நான் வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல டாலருக்கு டாட்டா காட்டும் இந்தியா, இதுதான் இங்கே மெயின். நேற்று ஒரு முக்கியமான நியூஸ் பரவுச்சு. அமெரிக்கா தூதர் இந்த செர்ஜியோ கார் இருக்கார் இல்லையா, இதுதான் புதுசாக வந்திருக்கிற தூதர் இந்தியாவுக்கு. இவர் அவசர அவசரமாக ஓடி போய் நம்மளுடைய RBI கவர்னர் வந்து பார்த்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்காவோடைய இந்த யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரம்ப்புக்கும் அவங்களுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அவங்க மேலே என்கொயரிலாம் வந்துட்டு இவர் வைக்கிறாரு ட்ரம்ப். இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இவர் எதுக்கு இந்த RBI கவர்னரை பார்த்தாரு அப்படின்னு கேட்கும்போது பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியா அமெரிக்காவிட்ட வாங்கி வச்சிருந்த இந்த பாண்ட்ஸ்லாம் இருக்குது, அந்த ட்ரெஷர் பாண்ட்ஸ்லாம் இருந்துச்சு இல்லையா, இந்த ட்ரெஷரி பாண்ட்ஸை வந்து நம்ம விற்க ஆரம்பிச்சிட்டோம். நான் போன வாட்டி ஒரு வீடியோ கூட போட்டிருப்பேன், நிறையா நம்ம விற்றுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. நம்ம RBI வந்து இதை குறைச்சிட்டு வருது அப்படின்றதுக்காக பயந்து போய் அதை விற்க வேணாம்னு சொல்கிறதுக்காக அவங்க போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது கிடையாது. காரணம் வந்து இப்போ தான் வெளியே வந்திருக்குன்னு பார்க்குறோம். அது இந்த BRICS ஆட போகிற ஆட்டத்தை பார்த்து இவங்க பயந்து போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. முதல்ல இந்த BRICS நாடுனுடைய பலம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். BRICS இப்போ வெறும் 5 நாடுகள் கிடையாது, இது வந்து BRICS plus அப்படின்ற மாதிரி மாறிடுச்சு. இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில், தென்னாப்பிரிக்கா, UAE, Iran, Egypt, Ethiopia, Indonesia, அந்த மாதிரி நிறையா நாடுகள் வந்து இதில் சேர்ந்துருக்காங்கன்னு பார்க்கப்படுது. முதல்ல இந்த GDP வளர்ச்சி நம்ம பார்க்கணும். அதாவது 2026இல் BRICS நாடுகளுடைய சராசரி வளர்ச்சி பார்த்தீங்கன்னா 3.7 வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருக்கு. இது வளர்ந்த நாடுகள், இந்த G7 நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்களோட வளர்ச்சியோட 3 மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது உலகத்தினுடைய இந்த BRICS நாடுகளுடைய பங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலக மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 40%க்கு மேலே அதிகமானவங்க வந்து இந்த நாடுகள் தான் இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ரஷ்யா இருக்குது, சைனா இருக்குது, இந்தியா இருக்குது. நம்மளே மிகப்பெரிய ஒரு பங்காக இதில் மாறிடுவோம் அப்படின்னு பார்க்கப்படுது. உலக பொருளாதாரத்தில் இந்த ட்ரிபிள் பின்னு சொல்லுவாங்க, அதாவது பையிங் பவர் இருக்கு இல்லையா, இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மக்கள் தொகை இருக்காங்க இல்லையா, இவங்களோட பங்கு தான் 37%க்கு மேலே போயிடுச்சுன்னு பார்க்கப்படுது. அதாவது இவங்களால அதிகப்படியான பொருட்களை வாங்கக்கூடிய திறன் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். பேசிக்காக என்னன்னா கொஞ்சம் middle class plus upper middle class இந்த மாதிரி வந்துட்டாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த நாடுகளுடைய வளங்கள் பொறுத்து பார்க்கும்பொழுது ரஷ்யாவோட கேஸ் மற்றும் ஆயில் அது வந்து அங்கே ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்குது. இந்தியாவோட டெக்னாலஜி மற்றும் மேனுஃபேக்சரிங் இதுவும் மிகப்பெரிய சக்தியாக இருக்குது. சீனாவோட எக்ஸ்போர்ட் பவர் இது மிகப்பெரிய சக்தியாக இருக்குது. இதெல்லாமே ஒன்றா சேரும்போது இது ஒரு அசைக்க முடியாத சக்தியாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி, என்ன ஒரு மாஸ்டர் பிளான், என்ன பண்ணி பயங்கரமாக பேசுகிற, எப்படிப்பா டாலர் வந்து இவங்க முடிப்பாங்க, ஏன் பயப்படுது அமெரிக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது நம்ம RBI ஒரு அதிரடி ப்ரொபோசல் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கப்படுது. அது என்ன அப்படின்னா, இந்த BRICS நாடுகள், இந்த இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில் இருக்கு இல்லையா, இவங்க தங்களுடைய டிஜிட்டல் கரன்சியை ஒன்றா இணைக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது எப்படின்னா, அவங்களுடைய இந்த சென்ட்ரல் பேங்க் டிஜிட்டல் கரன்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்து இது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். இதனால் என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் நம்ம வந்து சீனாவுக்கோ இல்லை ரஷ்யாவுக்கோ காசு அனுப்பணும் அப்படின்னா நடுவில் டாலருக்கான தேவை இருக்காது அப்படின்னு பார்க்குறோம். நம்ம ஊர் UPI மாதிரி ஒரு சிஸ்டம் வரும். நான் இங்கேருந்து ரூபாய் மூலிமா அனுப்பணும் அப்படின்னா அவங்களுக்கு அது யுவானா போய் சேர்ந்துரும் பார்க்குறோம். இப்போ சைனாவுக்கு பண்ணும்போது யுவானில் அது போயிடுது அப்படின்னு பார்க்கப்படுது. நடுவில் இந்த ஸ்விஃப்ட் மாதிரியான சிஸ்டம் எல்லாம் தேவைப்படாது அப்படின்னு பார்க்குறோம். ஸ்விஃப்ட்ன்றது தான் அமெரிக்காவோடைய அந்த மணி டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டம். ஸோ இதை பற்றி நான் டீட்டெயிலாக ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்விஃப்ட்டுக்கு நம்ம பே பண்ண வேண்டிய இந்த கன்வர்ஷன் சார்ஜஸ்லாம் வந்து நம்ம எதுவுமே பே பண்ண வேண்டிய விஷயம் இதில் இருக்காது அப்படின்னு பார்க்கப்படுது. இது ஒரு செகண்டில் வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த பிளான்ல பார்த்தீங்கன்னா RBIயோட பங்கு தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. RBI தான் இந்த டிஜிட்டல் பாலமை கட்டமைச்ச மெயின் இன்ஜினியர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம ஊர் யூரோப்பி இருக்கு இல்லையா, அதை மற்ற நாடுகளோட டிஜிட்டல் கரன்சி கூட கனெக்ட் பண்ணுறதுக்கான டெக்னிக்கல் ப்ரொபோசலை வந்து RBI தான் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த வருஷம் இந்தியா தான் BRICS மாநாட்டை நடத்துது, இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதனால RBI governor இந்த டிஜிட்டல் கரன்சியை இணைப்பை பற்றி ஒரு முக்கிய அஜெண்டாவை கொண்டு வர்றதுக்கு அரசுக்கு வந்து இவர் பரிந்துரை செஞ்சிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். டாலர் சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த ஸ்விஃப்ட், அது மூலமாக வரக்கூடிய இந்த சாங்ஷன்ஸ், ஏன்னா இவர் எப்பவுமே என்ன பண்ணுவார், அமெரிக்கா உங்க மேலே நான் சாங்ஷன் போட்டுருவேன், ஸ்விஃப்ட் டிரான்சாக்ஷனை நான் பேன் பண்ணிடுவேன், இந்த மாதிரி நிறைய மிரட்டல்லாம் பண்ணிட்டு இருப்பார் இல்லையா. இந்த மிரட்டல்லாம் இல்லாமல் நேரடியாக வர்த்தகம் செய்யறதுக்கு RBI வந்து பாதுகாப்பான ஒரு பாதையை உருவாக்கி இருக்குது இந்த BRICS நாடுகளுக்கு அப்படின்னு பார்க்குறோம். சரி, இந்த BRICS நாடுகள் இப்படி உருவாக்கிடுச்சு அப்படின்னா என்னப்பா இம்பாக்ட் இருக்கும் ட்ரேடில் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த BRICS நாடுகளுடைய வர்த்தக மதிப்பு பார்த்தீங்கன்னா 2026 இந்த நாடுகள் உலக பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்குன்னு தான் பார்க்கப்படுது. BRICS நாடுகளுடைய மொத்த ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியோட மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட 10 ட்ரில்லியன் சொல்கிறாங்க. ரொம்ப மிகப்பெரிய பணம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சுமார் 830 லட்சம் கோடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரேடு வந்து இவங்களுக்குள்ள நடக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. உலகளாவிய ஏற்றுமதியில், அதாவது ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த BRICS நாடுகளுடைய பங்கு 2026 27லேருந்து 28% வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 30% வேர்ல்டில் நடக்கக்கூடிய ட்ரேடு இந்த நாடுகள் மட்டுமே பண்ணிக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இது இந்த வளர்ந்த நாடுகள்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த G7 கூட்டமைப்பு, அதை விட அதிகம் அப்படின்னு பார்க்குறோம். சரி, டாலர் மீது விழப்போகக்கூடிய தாக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உலகம் முழுசும் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து டாலர் தான் நடக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால டாலர் தேவைப்படுது. இப்போ இந்த எண்ணெய் ஆகட்டும், தங்கம் ஆகட்டும், சர்வதேச வர்த்தகம் எல்லாமே டாலர் தான் வந்து நிர்ணயம் செய்யுதுன்னு பார்க்கப்படுது. ஆனால் BRICS கொண்டு வரக்கூடிய இந்த CBDC system இருக்கு இல்லையா, இதை டோட்டலாகவே மாற்றிடும் அப்படின்னு பார்க்குறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த டி டாலரைசேஷன், அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த BRICS நாடுகள்லாம் வந்து தங்களுக்குள்ள டாலர் இல்லாமல் உள்ளூர் கரன்சிலே அவங்க வர்த்தகம் பண்ணும்பொழுது சர்வதேச சந்தையில் என்ன ஆகிடும் அப்படின்னா, டாலருக்கான தேவை கிட்டத்தட்ட 20%லேருந்து 25% வரைக்கும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது இந்த பெட்ரோ BRICS ன்னு சொல்கிறாங்க. அதாவது எண்ணெய் சந்தையில் என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா UAE ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், இந்த மாதிரி நாடுகள் வந்து BRICSல இருக்கிறதுனால உலக எண்ணெய் உற்பத்தியில் இவங்க கிட்டத்தட்ட ஒரு 25% மேலே இருக்காங்க. இந்த அமைப்பின் கையில் இந்த விஷயம் வரும்பொழுது இவங்க வந்து டாலரை தவிர்த்துட்டு டிஜிட்டல் கரன்சியில் வந்து இவங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த பெட்ரோல் டாலர் அப்படின்னக்கூடிய அதிகாரமே வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வட்டி விகிதம். வட்டி விகிதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா டாலருக்கான தேவை குறையும் பொழுது அமெரிக்க அரசு தன்னுடைய கடன்களுக்கு அதிக வட்டியை வந்து கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா டாலர் வந்து யாரும் வாங்கி வைக்கிறதுக்கு விருப்பப்பட மாட்டாங்க. அவங்க பாண்டு விற்கும்போது இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக கட்டுற மாதிரி ஆகிடும்னு பார்க்கப்படுது. இது அமெரிக்கா பொருளாதாரத்தில் பெரும் பணவீக்கத்தை வந்து உண்டாக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாற்றம் வந்து ஒரே நாளில் நடந்துடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ஒரு நிறைய நாடுகளுக்கு ப்ரொபோசல் வச்சுருக்கோம், சவுதி அரேபியாவுக்கும் அனுப்பியிருக்கோம், நீங்கள் BRICSல ஜாயின் பண்ண சொல்லி. அவங்க இன்னும் பரிசீலனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களாம் வந்துட்டாங்கன்னா இந்த பெட்ரோல் டாலர்ன்ற கான்செப்டே முடிஞ்சிடும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஆனால் அமெரிக்காவோட பிடியில் இருக்கிற நாடுகள் அதை அவ்வளோ சீக்கிரம் இணைவாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த 2026 2030 காலகட்டத்தில் இது ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. என்னென்ன மாதிரியான திருப்பம்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிதி கட்டமைப்பில் வந்துட்டு ஒரு மாற்றம் வரும்னு சொல்கிறாங்க. அதாவது உலக வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா டாலரை மட்டும்தான் வந்துட்டு நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அவங்க லோன் கொடுக்கணும்னாலே டாலரில் தான் எல்லா நாடுகளுக்கும் கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். இப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, அவங்களுடைய கையிருப்பில், அதாவது என்ன பண்ணிடுவாங்க உலக வங்கி அப்படின்னா, அவங்களுடைய ஃபாரஸ்ட் ரிசர்வ்ல தங்கம் மற்றும் இதர BRICS கரன்சிகளை வந்துட்டு அதிகப்படுத்த தொடங்கிடுவாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்தது பரிவர்த்தனையோட செலவுகள், அதாவது அந்த டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் வருது இல்லையா. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சீனா இந்தியா வர்த்தகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக வந்து பல பில்லியன் டாலர் வந்து இந்த கன்வர்ஷன் சார்ஜஸ், ஸ்விஃப்ட் யூஸ் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் போடுறாங்க இல்லையா, இந்த சார்ஜஸ் வந்து அமெரிக்காவுக்கு அதிகமாக பே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கப்படுது. இது நின்று போச்சுன்னா அந்த லாபம் நேரடியாக நம்ம நாட்டுக்கே கிடைச்சிரும் அப்படின்னு பார்க்கப்படுது. நம்ம ரெண்டு பேருக்குள்ள, அதாவது சீனாவும் இந்தியாவும் வியாபாரம் பண்ணிக்கும் பொழுது நடுவில் டாலருக்காக கன்வர்ஷன் சார்ஜஸ் போட்டு அமெரிக்காவுக்கு பே பண்ணிட்டு இருக்கோம். எப்படி ஒரு வேலை பார்த்து வச்சிருக்காங்க பாருங்க இந்த அமெரிக்கா. ஸோ இந்த பேமெண்ட் சார்ஜஸை நம்ம கட்ட வேண்டிய தேவை இருக்காது அப்படின்னு பார்க்குறோம். எல்லா நாடுகளும் இதை ஏற்றுக்கிறாங்களா அப்படின்னு கேட்கும்பொழுது இப்போதைக்கு பதில் வந்து ஆமாம் தான். ஆனால் சில தயக்கங்களும் இருக்குது அப்படின்னு பார்க்குறாங்க. முதல்ல இந்த ரஷ்யா சீனா எடுத்துப்போம். இவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க இந்த சிஸ்டமை கொண்டு வரதுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க மேலே ஏற்கனவே அமெரிக்கா நிறைய தடைகளை போட்டிருக்கு, இந்த டிரான்சாக்ஷனுக்கு அது இதுன்னு ஏகப்பட்ட சாங்ஷன் பண்ணி வச்சிருக்கு. அதனால அவங்க ஆர்வமாக இருக்காங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் நம்மளும் கொஞ்சம் ஆர்வமாக தான் இருக்கோம். ஆனால் டாலர் அழிக்கணும் அப்படின்ற மாதிரியான நோக்கத்தெல்லாம் நம்ம கிடையாது. நமக்கு ஒரு மாற்று வழி கண்டிப்பாக வேணும். ஏன்னா இந்த அமெரிக்காவை நம்ம நம்ப முடியாது. எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் யார் பக்கம் வேணாலும் திரும்புவாங்கன்றதுனால நம்ம கண்டிப்பாக ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்சஸ் தேவை. ஸோ அந்த கோணத்தில் நம்ம வந்து பார்க்குறோம்னு பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா தயக்கம் இன்னொன்று என்ன இருக்குன்னா, சில நாடுகள் வந்து தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ட்ரேட் இன்பேலன்ஸை வந்துட்டு பார்க்குறாங்கன்னு பார்க்கப்படுது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோமே, நம்மளும் சீனாவும், நமக்கும் சீனாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரேட் டெபிசிட் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. அவங்களுக்கு சாதகமாக ட்ரேட் நிறையா நடக்குது, நமக்கு பாதகமாக தான் ட்ரேட் நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்கும்போது எப்படி வந்து டிஜிட்டல் காசில் நம்ம இதை மேனேஜ் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம யோசிக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. 2026 மாநாட்டில் இதை பற்றி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விவாதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தத்தில் ஒரு மிகப்பெரிய ஜியோபொலிட்டிக்கல் கேம் தான் வந்து இப்போ நடக்க போகுதுன்னு பார்க்குறோம். இந்தியா இதில் ஒரு முக்கியமான காயை நகர்த்துது அப்படின்னு பார்க்குறோம். சரி, ட்ரம்ப்புக்கு ஏன் இப்போ பிரச்சனை, ஏன் அவருக்கு எரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. அமெரிக்காவுக்கு இந்த சிபிடிசி, அதாவது இந்த central bank of digital currency சொன்னோம் இல்லையா, இது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுன்னு பார்க்குறோம். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்டேபிள் காயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்தாங்க. இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது பாகிஸ்தான் கூட பார்த்தீங்கன்னா இந்த USD 100 coin கூட டீல் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அதாவது அவங்களுக்கு வந்து வெளிநாடுலேருந்து வரக்கூடிய ரெமிட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த USD 1 coin மூலிமா பண்ணுறதுக்காக பார்க்குறாங்க. இது வந்து ட்ரம்ப்பை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இது ஒரு ப்ரைவேட் டிஜிட்டல் காசுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அதுக்கு பின்னாடி அமெரிக்க டாலர் இருக்குது. அதாவது டாலர் வேல்யூ ஏறிச்சுன்னா அந்த USD 1ஓட வேல்யூ ஏறியும், டாலர் வேல்யூ குறைஞ்சிச்சு அப்படின்னா இந்த USD 1ஓட வேல்யூ குறையும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு ஸ்டேபிள் பிட்காயின் மாதிரி அதை யூஸ் பண்ணுறாங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரம்ப்போட பசங்க, நான் பழைய வீடியோவில் சொல்ல மாதிரி இந்த எரிக்கும் அப்புறம் இந்த டான் ஜூனியர் தான் வந்து இதை மேனேஜ் பண்ணுறாங்க. அவங்க ஆரம்பித்த அந்த கம்பெனி தான் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அதனால கிட்டத்தட்ட 60% ஷேர் ட்ரம்ப்புக்கு தான் போகுது. அமெரிக்கான்னு கூடிய ஒரு நாட்டை முன்னாடி வச்சு பின்னாடி இருந்து அவங்க குடும்பம் தான் இந்த பிஸ்னஸே பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ இந்தியா கொண்டு வரக்கூடிய இந்த BRICS டிஜிட்டல் கரன்சி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆச்சுன்னா இந்த ஸ்டேபிள் காயின் பிஸ்னஸ்ஸு அம்பேல் ஆகிடும்னு பார்க்குறோம். அதுதான் வந்து இப்போது அர்ஜென்ட்டாக அவங்க தூதரை விட்டு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க பார்க்கப்படுது. சரி, இதனால் இந்தியாவுக்கு என்னப்பா பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பயம் கிடையாது. அமெரிக்கா எப்போ வேணாலும் யார் வேணாலும் மிரட்டா அவங்க டாலர் அக்கௌண்ட்டை முடக்குவாங்க, நிறைய சாங்ஷன் பண்ணுவாங்க, ஃப்ரீஸ் பண்ணுவாங்க அமௌண்ட்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த பயம் இனிமேல் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம கரன்சியில் நம்ம வியாபாரம் பார்த்துக்கிறோம், செலவும் கம்மி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டாலர் சேஞ்ச் பண்ணக்கூடிய இந்த கமிஷன் சார்ஜஸ் நம்ம பே பண்ண தேவையில்லை அமெரிக்காவுக்கு. அடுத்தது கெத்து. உலக பொருளாதாரத்தில் இனி அமெரிக்காவை மட்டுமே சுற்றி இருக்காதுன்னு தான் நான் பார்க்குறோம். ஏன்னா நம்மளையும் சுற்றி இந்த உலக பொருளாதாரம் நடக்கும் அப்படின்றது தான் இங்கே பார்க்கப்படுது. ஸோ இந்த BRICS டிஜிட்டல் கரன்சி வர்றது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே நல்ல விஷயமா இல்லையான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே மக்களே, ஸோ இதில் நான் ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருக்கேன். இந்த BRICS மாநாடு இங்கே நடக்க போகிறது, இன்றைக்கி நம்மளோட யூஏயோட பிரசிடென்ட் இங்கே வந்திருக்கிறது, இதெல்லாமே பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம பண்ணக்கூடிய இந்த டீடாலரைசேஷன், அமெரிக்காவுடைய ஆதிக்கத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக மட்டுமே இந்த நாடுகள்லாம் முயற்சி பண்ணுறாங்கன்னு பார்க்கப்படுது. ஓகே, ஸோ வீடியோ வந்து இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புகிறேன். நீங்கள் உங்களோட கருத்தை தெரிவிங்க. இந்த BRICS டிஜிட்டல் காசு வந்துச்சு அப்படின்னா டாலர் நிஜமாமே காலி ஆகிடுமா, இல்லை அது வந்து அமெரிக்கா ஈஸியாக மேனேஜ் பண்ணிட்டு போயிடுமா அப்படின்றத உங்களோட கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. கண்டிப்பாக வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் நம்புறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ சந்திப்போம். Thank you, bye, Jai Hind.